Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். இந்த வீடியோல ஆண்கள் கட்டாயமா சேர்த்துக்கூடாத 10 உணவுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே இயற்கையான உணவுகள் எல்லாமே நமக்கு பெரும்பாலும் நன்மைகளை செய்யக்கூடியதுதான். இருந்தாலும் ஒவ்வொரு உணவுக்குன்னு ஒவ்வொரு வகையான பண்புகள் இருக்கு. அந்த மாதிரி முரண்பாடான பண்புகளுடைய உணவுகளை நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, உடம்புல வந்து அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்ததான் செய்யும். அந்த மாதிரி முரண்பாடுகளுடைய உணவுகள் 10 உணவுகள் பத்தி நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவது பாத்தீங்கன்னா பால், பழம். பழங்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது, சுலபமா வந்து அதுல டைஜஸ்ட் ஆயிடும், சுலபமா செரிமானம் ஆயிடும். பால் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த மாதிரி முரண்பாடான உணவை வந்து நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகும்னா அசிடிட்டியை ஏற்படுத்துது. அதனால இதை நம்ம வந்து சேர்த்து கட்டாயமா சாப்பிடக்கூடாது. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பால், முள்ளங்கி. பால் வந்து நமக்கு குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது, முள்ளங்கி வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடியது. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது கட்டாயமா நமக்கு வந்து செரிமான கோளாறுகளை வந்து இது ஏற்படுத்தும். அதனால இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து கட்டாயமா சாப்பிடக்கூடாது. மூணாவதா பாத்தீங்கன்னா மீன், பால். மீன் மட்டும் இல்ல, பொதுவாகவே இறைச்சி, அசைவ உணவுகள், பால், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு ஃபுட் பாய்சனா மாறிடும். அதாவது உணவு ஒவ்வாமையை வந்து இது ஏற்படுத்தும். அதனால இது ரெண்டுத்தையும் கட்டாயமா நம்ம வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. நாலாவதா பாத்தீங்கன்னா பால், உப்பு. இது ரெண்டுமே வந்து முரண்பாடான குணங்களுடையது. அதனால நம்ம வந்து இதை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா நெய், தேன். இது ரெண்டுமே ரொம்ப சுவையான உணவு. ஆனா பாத்தீங்கன்னா நெய் வந்து குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது, தேன் வந்து நமக்கு உடம்புல வந்து சூடை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி முரண்பாடான உணவை நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து அது டைஜஸ்டிவ் சிஸ்டமே வந்து ஸ்லோ டவுன் ஆயிடும். ஸோ அதனால அது கட்டாயமா நம்ம வந்து சேர்த்து சாப்பிடவே கூடாது. ஆறாவது பாத்தீங்கன்னா பழங்கள், அது மட்டும் இல்லாத மாவு பொருட்கள். மாவு பொருட்கள்னா பீஸா, பர்கர், அப்புறம் வந்து சமோசா, அப்புறம் வந்து முறுக்கு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், சிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஐட்டங்களோட சேர்த்து நம்ம கட்டாயமா பழங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. பழங்கள் சுலபமா டைஜஸ்ட் ஆகக்கூடியது, செரிமானம் ஆகக்கூடியது, இதெல்லாம் வந்து நேரம் எடுக்கும். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு வந்து வாந்தி, பேதி இந்த மாதிரி பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள்லாம் வந்து ஏற்படும். அதனால இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து கட்டாயமா சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏழாவதா பாத்தீங்கன்னா தர்பூசணி பழம், அது மட்டும் இல்லாத தானியங்கள். தர்பூசணி வந்து சுலபமா டைஜஸ்ட் ஆகக்கூடியது, செரிமானம் ஆகக்கூடியது. தானியங்கள் நேரம் எடுக்கும். இந்த மாதிரி முரண்பாடான உணவுகளை நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா நமக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படும். அதனால இது ரெண்டுத்தையும் நம்ம எட்டாவதா பாத்தீங்கன்னா குளிர்பானங்கள். இப்ப வந்து நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம வந்து குளிர்பானங்களோ, கூல் ட்ரிங்க்ஸ், இல்லைன்னா வந்து ஐஸ் வாட்டரோ, சில்லான ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து ஐஸ்கிரீம், இந்த மாதிரிலாம் வந்து சில்லா ஐஸ்டா இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை வந்து நம்ம உணவு சாப்பிட்ட உடனே நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்க நம்ம சாப்பிட்ட உணவை வந்து அது கெட்டியாக்கி செரிமானத்தை வந்து அது நேரமாக்குது. இது வந்து மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட உடனே கோல்டா இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை நம்ம சாப்பிடும்போது இது கேன்சர் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை வந்து அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ கட்டாயமா அதை வந்து நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு உணவு. எட்டாவதா பாத்தீங்கன்னாக்கா இனிப்புகள். இனிப்புகள் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா வந்து சாயங்கால நேரத்துல ஒரு 6 மணிக்கு மேல நம்ம ஸ்வீட் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்றது நல்லது. இது நமக்கு வந்து சளி, இருமல் இந்த மாதிரி ஏற்படுத்தும். அதனால இது வந்து அவாய்ட் பண்ணணும். கடைசியா பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து தேன். தேன் வந்து நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த தேனை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றதுதான் நல்லது. சமைச்சு சாப்பிடக்கூடாது, எப்பவுமே சமைச்சு சாப்பிடக்கூடாது. அப்படி சமைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அதுல கெமிக்கல் சேஞ்சஸ் எல்லாம் ஏற்பட்டு அது வந்து ஒரு பாய்சனா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. கட்டாயமா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.